பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், இப்போ ஒரு வாழ்க்கை வாழ்றோம். ஆனா எங்களை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்களை பத்தி யோசிக்கிறோமா? அவங்களை எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்தணும்னு எப்பயாவது பேசி இருக்கிறோமா? நாங்க வளர்ந்த வீட்டை பத்தி யோசிக்கிறோமா? அந்த வீட்டுல வாழ வேண்டிய சில கலாச்சாரங்களை, நடைமுறைப்படுத்த வேண்டிய சில விஷயங்களை பத்தி பேசி இருக்கிறோமா? அதற்கான சந்தர்ப்பம் தான் இது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே
ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله ثلاثون شهرا حتى إذا بلغ أشده وبلغ أربعين سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين.
இந்த ஆயத் சில அற்புதமான விஷயங்களை பேசுது. ஒரு தாய் எவ்வளவு கஷ்டத்தோட பிள்ளையை பெற்றெடுக்கிறாள், பால்குடி மறக்க செய்கிற வரைக்கும் முப்பது மாதங்கள் அதுக்குரிய காலமாக எடுத்து எவ்வளவெல்லாம் வேதனைப்படுறாள் என்ற விஷயங்களை அந்த ஆயத் சொல்லித்தருது. அதுக்கு பிறகு ஒரு அற்புதமான யதார்த்தத்தை தெளிவுபடுத்துது. என்ன தெரியுமா? ஒரு மனிதன் நாற்பது வயதாகினதுக்கு பிறகு அல்லாஹு தாலா கிட்ட கேட்பானாம், யா அல்லாஹ், என் பெற்றார் என்னை பெற்றெடுத்ததையும் நான் வளர்ந்ததையும் அதற்கான நன்றி செலுத்துறதுக்கு எனக்கு காலத்தை தா, சந்தர்ப்பத்தை தா, சாலிகான அமல்களை செய்யறதுக்கு வாய்ப்பை தாண்டி கேட்பானா. ஏன் தெரியுமா? பிறந்த நேரம் அந்த பிறந்த குழந்தைக்கு எவ்வளவு வேதனையோட எவ்வளவு கஷ்டத்தோட நாங்க பிறந்து வந்தோம்ன்றது தெரியாது. அத எப்ப அந்த மனிதன் பெற்றார் என்ற ஸ்தானத்துக்கு வாரானோ, நாற்பது வயதை கடக்கிறானோ, அப்பதான் அவனுக்கு அந்த யதார்த்தம் விளங்கும். எனவே அந்த நேரம் அவன் அல்லாஹ்ட்ட கேட்கிறான். குடும்பம், பெற்றார், இவங்களுக்குரிய கண்ணியத்தை சரியான முறையில வழங்குற அந்த வாழ்க்கைய நாங்க தேடி கற்க வேண்டிய தேவை உள்ளது. இரண்டாவது விஷயம், குடும்பத்துக்கு நாங்க நல்லவங்களாக இருக்கிறோமா? நானும் சரி நீங்களும் சரி சமூகத்தில் எத்தனையோ விதமான மனிதர்களோட பழகுறோம். எல்லார்கிட்டையும் எங்களை பத்தின நல்ல புரிதல் இருக்குது, எங்களை பாராட்டுறாங்க, எங்களோட சகவாசம் வச்சுக்கொள்றது எல்லாருமே விரும்புறாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை தான் வாழ்றோம். ஆனால் நாங்க பிறந்து வளர்ந்த வாழ்ந்த வாழ்கின்ற வீட்டில் அந்த நிலைமை இருக்கின்றதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருன் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர் உங்களது குடும்பத்துக்கு சிறந்தவர், நான் எனது குடும்பத்துக்கு சிறந்தவராக இருக்கின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை ஆயிரம் சஹாபாக்களோடு வாழ்ந்தார்கள். அந்த சஹாபாக்கள்கிட்டையும் நல்லவங்களாக இருந்தாங்க, வீட்டில் உள்ள மனைவிமார்ட்டையும் நல்லவங்களாக இருந்தாங்க, பிள்ளைகள்கிட்டையும் நல்லவங்களாக இருந்தாங்க. அதற்குரிய ஒரு முன்மாதிரி மனிதனாக வாழ்ந்து காட்டினாங்க. நாங்க எங்களை எடை போட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கிறோம். சமூகத்தில் எங்களுக்குள்ள நல்ல பெயரை விட அதிகமான நல்ல பெயர் வீட்டில் இருக்குதா? எங்களோட மனைவி எங்களை நேசிக்கிறாங்களா? எங்களோட கணவன் எங்களை நேசிக்கிறாங்களா? எங்களோட பிள்ளைகள், எங்களோட பெற்றோர், எங்களோட உறவினர்கள் எங்களை நேசிக்கிறாங்களா, விரும்புறாங்களா? எங்களை பத்தி அவங்க பெருமையாக பேசிக்கொள்றாங்களா? அப்படி இருந்தா உண்மையிலே நாங்க பாக்கியசாலிகள். நாங்க அந்த நிலைமையை விட்டு மாறி போறோமா? நாங்க எங்களை சுய விசாரணை செய்ய வேண்டிய தருணம் இது என்பதை மனதில் வைத்துக் கொள்வோம். மூன்றாவது, குடும்ப வாழ்க்கையில வீட்டுக்குள்ள எத்தனையோ விதமான பிரச்சனைகள் வரலாம். உலகத்தில் இந்த பிரச்சனைகள் வராத குடும்பம்னு சொல்லி யாருடைய குடும்பமும் இருக்க முடியாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அரபு மொழியில இப்படி ஒரு அற்புதமான கூற்று இருக்குது. இன்னமல் இல்ம் பித்தஅல்லும் வ இன்னமல் ஹில்ம் பித்தஹல்லும். அதாவது அறிவுன்றது தேடி கற்றுக்கொள்றது தான், பொறுமைன்றது அந்த பொறுமையை வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்றது தான். வீட்டுக்குள்ள அந்த பிராக்டிஸ், அந்த கல்ச்சர் வருமாக இருந்தால் உண்மையிலே எங்கட பொறுமைன்றதும் எங்கட வாழ்க்கையில வர வேண்டிய பல மாற்றங்களும் சரியாக வரும். வீட்டுக்குள்ள அந்த வாழ்க்கைய நாங்க அழகாக பிராக்டிஸ் பண்ணுவோமாக இருந்தால் வீட்டுக்கு வெளியே எங்க போனாலும் நாங்க நல்லா வாழ்வோம், அழகா வாழ்வோம். மனிதர்களோட உள்ளத்துல எப்பவும் தாக்கம் செலுத்துற மனிதர்களாக இருப்போம். அந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்வோம். பொறுமையை படிக்கிறதுக்கும் பொறுமையை வாழ்ந்து பார்க்கறதுக்கும் பொறுமையை பிராக்டிஸ் பண்றதுக்குமான இடம் வீடு. நாலாவது விஷயம், இயல்பு வாழ்க்கையில உள்ள சில விஷயங்களை நாங்க எங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்ற அந்த வாழ்க்கையில மாற்றிக்கொள்ள முயற்சிக்கணும். ஏதாவது பலவீனங்கள் இருக்குதா, அந்த பலவீனங்களை மாற்றி பலங்களாக மாற்றிக்கொள்ளணும். சில அற்புதமான சம்பவங்கள் இருக்குது. உண்ட சொல்லவா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அவங்க இருந்த வாழ்க்கையை பத்தி நான் சொல்லி நீங்க தெரிய வேண்டியது இல்லை, உங்களுக்கு தெரியும். அவரோட வாப்பா அல் ஹத்தாப், அந்த மனிதன் மிகவும் கோபக்காரராக இருந்திருக்கிறார். அதே இயல்புல தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வளர்ந்திருக்கிறாங்க. இஸ்லாத்துக்கு வரும்போது நடந்த சம்பவங்கள் ஒவ்வொன்றையும் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு கோபப்பட்டார், எவ்வளவு ஆக்ரோஷமாக நடந்து கொள்வார், எல்லாம் தெரியும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் மாறுறார். அதோட விளைவுகள், ரிஃப்ளெக்ஷன்ஸ் அவருடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில தெரியுது. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சமூகத்துக்கு எத்தனை பல சேவைகளை செய்த ஒரு அறிவுசார் பொக்கிஷமாக இருந்தாரா இல்லையா? அதுக்கு காரணம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட இருந்த அந்த இயல்புகளை மாற்றி பிள்ளைய வளர்த்தெடுத்தார். ஹப்ஸா பின்த் உமர் ரலியல்லாஹு அன்ஹா எவ்வளவு அற்புதமான ஒரு மனைவியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்ந்துட்டு போனாங்க. வாப்பா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த லெவல்ல மகளை வளர்த்தெடுத்தாங்க. அவங்கள்ட்ட இருந்த அந்த குடும்பத்தோட இயல்பு, கோபம், ஆக்ரோஷம், அந்த இயல்பெல்லாம் மாறி அன்பு, அரவணைப்பு, கட்டுக்கோப்பு இதெல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாத்தி கொண்டாங்களே, அந்த இயல்பு பிள்ளைகளுக்கும் கடத்தப்பட்டது. எனவே எங்கட குடும்பத்திலையும் சிலர்கிட்ட உள்ள சில பண்புகள் மாறணும். மாறினா குடும்பம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம்னு சொன்னா நாங்க பாக்கியசாலிகள்.
قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون.